ஒன்பதாவது தமிழ் புத்தகத்தில் சு.சமுத்திரம் அவர்களுடைய படைப்புகளை ஒரே ஒரு படத்தின் மூலமாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். இவர் தாய்மைக்கு வறட்சி இல்லை அப்படின்ற தலைப்பில் இந்த பாடம் இடம்பெற்றிருக்கும். இதில் என்னோட கதைகளின் கதை அப்படின்ற படைப்பில் தன்னுடைய அம்மா இறந்ததுனால அம்மாவோட அம்மா தான் அவரை வளர்த்தாங்க. அவங்களுக்கு வளர்த்தம்மா அப்படின்ற தலைப்பில் ஒரு கதையை எதிர்ப்பார். இந்த படத்தை நல்லா கவனித்து பாருங்கள். வடக்கு பக்கம் அப்படியே கோடு கோடாக போட்டிருக்குண்ணே, அது வந்து சமுத்திரம். சமுத்திரம்னா கடல் தானே, சமுத்திரத்தோட படைப்பு. திருநெல்வேலியில் சமுத்திரம் உண்டு. திருநெல்வேலி மாவட்டத்துக்கு கடல் உண்டு, தெரியும்ல. திருநெல்வேலி மாவட்டத்தில் தீப்பனம்பட்டி அப்படின்ற ஊரில் பிறந்தவர் தான் சமுத்திரம். அந்த கடற்கரை ஓரமாக அந்த வளத்தம்மா வர்றாங்க. எப்படி எனது கதைகளின் கதையில் அந்த வளத்தம்மா பற்றி சொல்கிறாரு. வளத்தம்மா தாய்மைக்கு வறட்சி இல்லை. ஏன்னா இவரோட அம்மா இறந்துட்டாங்க, இவரோட அம்மாவோட அம்மா தான் இவங்க. இவரை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க அவங்க. அதனால் தாய்மைக்கு வறட்சி இல்லை, வளத்தம்மாவோட தாய்மைக்கு வறட்சி இல்லை. அந்த வளத்தம்மா இருக்காங்கள்ல, அவங்க தலையில் வாடாமல்லி வச்சுருக்காங்க. அந்த வாடாமல்லி நசுங்காமல் இருக்கிறதுக்காக மேலே தலைப்பாகை கட்டியிருக்காங்க. தலைப்பாகைக்கு மேலே தலைப்பாகை வெயிட்டு வைக்க தானே கட்டுவாங்க, அதாவது சுமை தாங்க தான் தலைப்பாகையை கட்டுவாங்க. அப்போ மேலே மண் சுமை, மண் சுமையை சுமக்கிறாங்க. அந்த மண்ணுக்கு மேலே போகிற வழியில் ஒரு வேரில் பழுத்த பலா கிடச்சிருக்கு. அதை வாங்கி வச்சுக்கிறாங்க. அந்த மண் சட்டி மேலே என்ன இருக்குது? வேரில் பழுத்த பலா இருக்குது. இந்த வேரில் பழுத்த பலாவை பார்த்த பாலைப்புறா அது காகித உறவால், காகித உறவுன்னா என்ன? ஒரு உறவு, அதுக்கு அது ஒரு உயிர்னா பசி இருக்குது. அப்போ காகித உறவால் அந்த பாலைப்புறா அந்த பழத்தை கொத்த வருது. அந்த பழத்தை அந்த பாலைப்புறா கொத்த வந்தாலும் அது மேலே நம்ம குற்றம் பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா குற்றம் பார்க்கில் அப்படின்ற ஒரு படை படைச்சிருக்காரு. ஏன் குற்றம் பார்க்க வேண்டியதில்லை? அதுவும் ஒரு உயிர்னா அதுக்கு ஒரு பசி இருக்கும். அப்போ அது சாப்பிட கொத்த தான் வரும். இவருடைய வேரில் பழுத்த பலா அப்படின்ற புதினத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது. அப்போ வேரில் பழுத்த பலாவோட ரேட்டு தொண்ணூறுவான்னு ஞாபகம் வச்சுங்க. குற்றம் பார்க்கில் அப்படின்ற சிறுகதை தொகுதிக்காக தமிழக அரசு பரிசு பெற்றார். நீங்கள் மனப்பாடம் பண்ணி தான் படிப்பீங்க அப்படின்னா என்னோடய வீடியோ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மனப்பாடம் பண்ணாமல் எளிய வழியில் எப்படியாவது இந்த தகவலை என் மூளைக்குள்ளே செலுத்தினா போதும், நான் அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும் அப்படின்றவங்க மட்டும் என் வீடியோ பாருங்கள். ஏன்னா நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம் போட்டித் தேர்வுக்கு.